அன்புடையீர், கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பார்த்தசாரதி ஆலயத்தில் முப்பத்தி ஒன்றாம் வருட பிரதிஷ்டை தின விழாவானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவை ஒட்டி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை மாபெரும் திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. இசைக்கலைமணி திருமதி கோ சிவகலை அவர்கள் தலைமையாசிரியர், திருநெல்வேலி மாவட்ட அரசு இசைப்பள்ளி அவர்கள் தாய் விளக்கு தீபம் ஏற்றினார்கள். குற்றக்கரை ஆசிரியை விஜயலட்சுமி பெருமாள் பிள்ளை அவர்கள் இந்த விளக்கு பூஜையை நடத்தினார்கள். இந்த அற்புதமான திருவிளக்கு பூஜை நிகழ்வை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. மூஷிகவாகனமோதகஹஸ்த பாமர கர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விநாயக பாதம் நமஸ்தே. மூஷிகவாகன மோதகஹஸ்த பாமர கர்ண விலம்பித சூத்திர ஏக விநாயக பாதம் நமஸ்தே. ஏக விநாயக பாதம் நமஸ்தே. ஏக விநாயக ஹரே ராமா ஹரே ராமா ராம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே.
Hare Rama Hare Rama Hare Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama Rama Hare Krishna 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 Hare Hare. திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கில் ஜோதினி, ஜோதினி, எங்கள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, சங்கரா ஜோதினி. ஜெய் சக்தி, ஜெய் ஜெய் சக்தி, ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஜெய் தேவி, தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே. தேவி பராசக்தி திருவிளக்கே,
தேவி பராசக்தி திருவிளக்கே,
தேவியின் வடிவே திருவிளக்கே,
தேவியின் வடிவே திருவிளக்கே,
தேவியே உனக்கு நமஸ்காரம்,
தேவியே உனக்கு நமஸ்காரம்.
ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே,
ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே,
ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே,
ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே,
அழகை அளிக்கும் திருவிளக்கே,
அழகை அளிக்கும் திருவிளக்கே,
அம்மா உனக்கு நமஸ்காரம்,
அம்மா உனக்கு நமஸ்காரம்,
அம்மா உனக்கு நமஸ்காரம்.
அம்மா உனக்கு நமஸ்காரமே. தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். தேவியே உனக்கு நமஸ்காரம்.
உங்கள் யாருக்காவது டோக்கன் கிடைக்கவில்லை என்றால் எங்கள் நிர்வாகத்தை அணுகி டோக்கனை பெற்று செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முப்பத்தி ஒரு திருவிளக்குகளும் உடனடியாக கொடுக்கப்பட்டு பட்டவுடன் உடனடியாக பரிசுகள் வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு பரிசாக பாலப்பள்ளம் தொழிலதிபர் காளை காளிப்பிள்ளை அவர்கள் சார்பாக பத்து திருவிளக்குகளும் மொத்தம் நாற்பத்தி ஒரு திருவிளக்குகள் பரிசுகள் வழங்கப்படுகின்றன. திருவிளக்கை தொழிலதிபர் காளிப்பிள்ளை அவர்கள் வழங்குவார்கள். சடையமங்கலம் பிராகை சார்ந்தவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நடுப்பாலப்பள்ளம் அடுத்த பரிசு நடுப்பாலப்பள்ளம். திருவிடை கிருஷ்ணமங்கலம் பிராகை.
கிருஷ்ணமங்கலம் யாரு? அந்த அண்ணா வராங்க. கிருஷ்ணமங்கலம் அண்ணா வராங்க. கூட கூட கொஞ்சம்
தொழிற்கோடு பத்மநாபபுரம் பத்மநாபபுரம்
கீழே நின்னா போதும், கீழே நின்னா போதும். ஆ, கூட கூட கூட.
பத்மநாபபுரம்
பப்பா அங்கே வந்த மாதிரி வந்து நான் போகிறேன். யாரோட?
எண்ணிக்கை வருகை தந்துள்ள ஊர்களுக்கு வரிசைப்படுத்தப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.